கோவையில் அதிகாலையில் போலீசார் அதிரடி - மாணவர்கள் தங்கும் விடுதிகளில் சோதனை - ஆறு புள்ளி மூன்று கிலோ கஞ்சா, குட்கா மற்றும் பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல் - பதிமூன்று பேர் கைது. கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் பேட்டி. கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவுப்படி இரண்டு டிஎஸ்பிக்கள் தலைமையில் நானூறு போலீசார் மதுக்கரை, செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள மாணவர்கள் தங்கும் விடுதிகளில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது விடுதிகளில் பழைய குற்றவாளிகள் மறைந்திருப்பதும் கஞ்சா மற்றும் பயங்கர ஆயுதங்கள் மறைத்து வைத்திருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் இதில் தொடர்புடைய பதிமூன்று பேரையும் இதில் சந்தேகப்படுபவர்களாக நாற்பத்தி ஐந்து பேரையும் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்களிடம் செட்டிப்பாளையம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடைபெற்று வருகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட கஞ்சா உள்ளிட்ட பொருட்களை பார்வையிட்ட கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், கோவை மாவட்டத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், ரகசிய தகவலின் பேரில் இரண்டு டிஎஸ்பிக்கள் தலைமையில் பத்து ஆய்வாளர்கள், நானூறு போலீசார் கொண்ட காவல்துறையினர் அதிகாலையில் மாணவர்கள் தங்கும் விடுதிகளில் சோதனை மேற்கொண்டதாகவும் கூறியவர், சோதனையில் பதிமூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர், ஐம்பத்தி ஐந்து சந்தேகப்படுபவர்கள் பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தவர், சோதனையில் ஆறு புள்ளி மூன்று கிலோ கஞ்சா மற்றும் குட்கா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. எட்டு ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதற்கு பயன்படுத்திய நாற்பத்தி ஆறு இரண்டு சக்கர வாகனங்கள், ஒரு நான்கு சக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதில் பல வாகனங்கள் நம்பர் பிளேட் இல்லாத வாகனங்கள், ஆவணங்கள் இல்லாத வாகனங்களாகும். இவையும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த சோதனைக்கு ஆபரேஷன் கிளீன் கோவை என பெயர் வைத்துள்ளோம். வெளி மாவட்டங்களில் குற்ற பின்னணி உள்ளவர்கள் அடைக்கலமடையும் பகுதியாக உள்ளதால் திடீர் சோதனை மேற்கொண்டதாகவும், பிடிபட்டவர்களில் நான்கு பேர் மீது கொலை, கொலை முயற்சி, வீட்டின் பூட்டை உடைத்த வழக்கு உள்ளது. சூடான் நாட்டைச் சேர்ந்த நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்லூரியில் படித்து அரியர் உள்ள சூடான் நாட்டைச் சேர்ந்தவரும் இங்கு தங்கியுள்ளார். பிடிபட்டவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் கூலி பெற்றவர்களிடமிருந்து பேடிஎம் கருவி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. செட்டிப்பாளையம், மதுக்கரை, சூலூர் பகுதிகளில் தங்கியுள்ள விடுதிகள் மற்றும் அறைகளில் இந்த சோதனை நடத்தப்பட்டது என தெரிவித்தார்.
அதே போல ஆஹ் இப்போ இந்த விடுதி உரிமையாளர்கள் மற்றும் ரெண்டல் போடுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து நாங்க லோக்கலா இந்த அந்தந்த நகர்ல போயிட்டு ஏதாவது தகவல் இருந்தா நமக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்றோம். ரீசெண்டா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட செட்டிப்பாளையம் லிமிட்ல நமக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அதன் அடிப்படையில் போய் செக் பண்ணும்போது ஆஹ் மதுரையை சேர்ந்த ரெண்டு குற்றவாளிகள் வந்து கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்க ரூம்ல தங்கி இருந்திருக்காங்க. அவங்கள நாங்க அரெஸ்ட் பண்ணி ஆஹ் விசாரிச்சு ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆஹ் பொதுமக்கள் மற்றும் ஆஹ் இந்த உரிமையாளர்கள் வந்து முன் வந்து ஏதாவது அவங்களுக்கு ப்ராப்ளம் வந்தா எங்ககிட்ட சொல்லுமாறும் நாங்கள் அறிவிக்கிறோம்.
ஸ்பெசிஃபிக்காக நம்பர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஜென்ரலாக பண்ணி.
ஸ்பெசிஃபைடாக ஏதாவது நம்பர்ஸ் இந்த மாதிரி இது பண்ணுங்க.
இது நாங்க இப்போ டிஸ்ட்ரிக்ட் தனியா அந்த ட்ரக்ஸ்க்குன்னு தனியா ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அது இல்லாம இதுக்கு ஜென்ரலா நீங்க ஸ்டேஷன் லெவல்ல சொன்னா.
பொள்ளாச்சி கிணத்துக்கடவு பகுதியில் ஒரு பள்ளி மீது போ- பாலியல் தொல்லை, அதில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா நடவடிக்கை?
நேற்று அந்த கேஸ்ல district child protection officer and team, child welfare committee, police department எல்லாரும் சேர்ந்து இந்த கல்லூரியில, சாரி, ஸ்கூல்ல படிச்ச பசங்களை எல்லாருக்குமே விசாரிச்சிருக்கோம். அதே போல அதுல பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸையும் விசாரிச்சிருக்கோம். நேற்று வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதுல வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம், விசாரிச்சிருக்கோம்.
எவ்வளோ பேர் மேலே ஏதாச்சும் வழக்கு பதிவு?
யாருமே
யார் யார் மேலே வழக்கு பதிவு பண்ணீங்க?
ரெண்டு பேர் மேல வழக்கு பதிவு.
ஆசிரியர்களா இல்லை?
ஆமா, ஆசிரியர்.
எந்த செக்ஷன் சார்? எந்த எந்த செக்ஷன் பிரிவின் கீழ் வழக்கு?
என்ன சொல்றது? வேற ஏதாவது இருக்குங்களா? Okay, thank you.
Sir, ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் கொண்டு வந்து கும்பலா குடி வச்சிடறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நியூசன்ஸ் நிறையா இருக்கு. இப்போ ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபத்தஞ்சு பேர் ஒரே ரூம்ல கொண்டு வந்து குடி வச்சிடறாங்க. ஒரு குடியிருப்பு நூறு ரூபாய் அதெல்லாம் நடக்காது. அந்த மாதிரி இடத்துக்குலாம் போய் நம்ம ஆளுகளை கொஞ்சம் பண்ணாங்க
நான் தான் பண்ணியிருக்கோம். நான் போயிட்டு பர்சனலாவே செட்டிப்பாளையம் மதுக்கரை லிமிட்ல.
இப்போ நீங்க பார்க்க ஏரியா வந்தாச்சும் அது மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட் இருக்க ஏரியா. ஸ்டூடெண்ட்லாம் எதுவும் மதம் சுற்றின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்டீரியரா இருக்கு. அங்க பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுலன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் கொண்டு வந்து வச்சிடறாங்க. ஒத்த காலம் தான் இப்படி வச்சிடறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, நைட் நேரத்தில் உங்களை தூங்கக்கூடாதுன்னு தொந்தரவு. அவங்க எல்லாம் உள்ள சரி அட்டாச்சு இந்த மாதிரி வந்து கிணத்துக்கு வெளியில இது அதிகமாக நடக்குது.
ஓகே,
இப்போ ரூரல் சைடில் அதிகமாக அந்த ஸ்டூடெண்ட் வச்சு அவங்க கட்டுப்பாடு இல்லாமல் தங்க வச்சுக்கிறாங்க, காசு கிடைக்கும் அப்படின்னு. அதனால வந்து மக்களை ரொம்ப பாதிக்கிறாங்க. நைட்டு தூங்க முடியாது.
புரியுது. இப்போ இது வந்து இந்த இது வந்து ஒன் ஒரு வாட்டி பண்றதுல தொடர்ந்து இந்த இந்த டிரைவ் வந்து சர்ப்ரைஸா நடத்தப்படும். இது நீங்க சொல்ற தகவல் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, அந்த இடத்துலயும்
சார், இதுல இதுல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க சார்? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நாங்க யாராவது இருக்காங்களா சார்? அந்த கைது பண்ணவங்கள, இதுல கை க- போதைப் பொருளை கைது பண்ணவங்களா ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா சார்?
இருக்கா. அதான் சொன்னேன், நாலு நான்கு பேர் வந்து ஆஹ், கொலை வழக்கு மற்றும் three not seven case involve ஆன அக்யூஸ்டும் அதில் இருக்காங்க. அது இல்லாம ஒரு ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் அக்யூஸ்ட், கிரைம் அஃபண்டரும் ஒருத்தர் அதில். Thank you.